அனைவருக்கும் வணக்கம். புதிய யூடியூபர் பெரும்பாலும் இந்த தப்பை தான் பண்ணுறீங்க. ஸோ நம்ம பெய்ட் கோச் ஒன் டபுள் நைனில் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, thank you. So அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் இது. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, புதிய யூடியூபராக இருந்தால், ஸோ நானும் இந்த யூடியூப்குள்ளே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும் பொழுது ஒன்றுமே தெரியாமல் தான் வந்தேன். ஸோ நான் ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், அதை நான் அப்ளை பண்ணேன். வித்தின் டூ அண்ட் ஹாஃப் மந்த்தில் மோனிடைஸ் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு ஒன் இயர்க்குள்ளே ஃபைவ் மந்த் வந்து நான் அமௌண்ட் எடுத்துட்டேன், ஃபைவ் டைம் அமௌண்ட் எடுத்துட்டேன். இது எல்லாமே ஒரு சில விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன், அதனால தான் என்னால் முடிஞ்சது. ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன்னு சொல்லிடுறேன். புதிய யூடியூப்பர் மஸ்ட் வாட்ச், சரிங்களா? நீங்கள் சாதிக்கணும்னா கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கணும், இல்லைனா உங்கள் யூடியூப் சேனல் க்ரோ ஆகவே ஆகாது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணேன். அந்த சேனல் நேம் வந்து பிரகனி டாக். அந்த சேனல் நேம் பார்த்தீங்கன்னா பிரகனி டாக். அதில் நான் வந்து என்னென்ன மிஸ்டேக் பண்ணேன், இந்த சேனலில் நான் என்னென்ன மிஸ்டேக் பண்ணலை, அதை பற்றி நான் உங்களுக்கு டீப்பாக சொல்கிறேன். ஒரு புதிய சேனல்னால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான மெயில் ஐடியில் ஸ்டார்ட் பண்ணணும். நிறைய யூடியூபர்ஸ் யூடியூப் சேனல் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்ட்டு வீடியோ போடுறாங்க. பட் எல்லாமே ஓப்பனாக சொல்கிறது இல்லை. ஜஸ்ட் மெயில் ஐடி வந்து எப்படி ஓப்பன் பண்ணணும், எந்த டேட் ஆஃப் பர்த் கொடுத்து மெயில் ஐடி ஓப்பன் பண்ணணும், எதுவுமே ப்ராப்பராக கொடுக்கறது இல்லை. ஆனால் நம்ம சேனலில் YouTube create பண்ணுறதே ஒன் ஹவர் லெசன் இருக்குங்க. நீங்கள் தரவாக ஏ டு Z நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய பேர் ஓப்பன் பண்ணி நல்லாவே போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஆசை, நமக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமாக வந்தால் எப்படி இருக்கும், டக்குன்னு வீட்டில் இருக்கிற அமௌண்ட்டை கொடுத்து சப்ஸ்கிரைபரை வாங்கிடலாமா அப்படின்னு நினச்சேங்க. அதே போல் ஒரு மிஸ்டேக் பண்ணேன். ஒரு கால் வந்தது, புதிய யூடியூபரை டார்கெட் பண்ணி ஒரு கால் வந்தது. ஸோ இது போல் எல்லாருக்குமே வரும், ஒரு சிலருக்கு வராமல் இருக்கலாம். அப்போது அந்த காலில் என்ன சொன்னாங்கன்னா, நான் உங்கள் சேனலை மானிடைஸ் பண்ணி தரேன், ஸோ நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் கொடுத்தா போதும் அப்படின்னாங்க. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷம், ஃபைவ் தௌசண்ட் தானே, ஸோ நம்மளுடைய செலவெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நம்ம ஃபைவ் தௌசண்ட் கட்டி மானிடைஸ் வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்டிங்காக நான் என்ன பண்ணேன், ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து சப்ஸ்கிரைபர் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அவங்களும் என்ன பண்ணாங்க, ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்த உடனே சப்ஸ்கிரைபர் கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் சேனல் அதுக்கு முன்னாடியே நானூறு சப்ஸ்கிரைபரில் நல்லா தான் ஸ்டேபிளாக இருந்தது. ஸோ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் வாங்கினதுக்கப்புறம் டோட்டலாக என் சேனல் வியூஸ் போகல, செம்ம டிப்ரெஷன், என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த சமயத்தில் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருந்தான். அவன் வந்து சேனல் வச்சுருக்கான், கிட்டத்தட்ட எண்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கான், சேனல் மானிடைஸ் ஆகிடுச்சு. அவன்கிட்ட இப்படி சொன்னேன், அவன் பேர் வந்து முத்து. நான் என்ன சொன்னேன், என்னுடைய சேனல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சுடா, இந்த மாதிரி நான் பணம் கட்டி வாங்கினேன், இந்த மாதிரி போயிடுச்சுன்னு. அவன் என்ன சண்டை போட்டான், எதுக்காக இப்படி பண்ண, பணம் கட்டி வாங்கினா ஃபர்ஸ்ட்டு ஸ்பேம் கண்டென்ட்னு உன்னுடைய சேனலை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, ஸோ சேனலுக்கு வியூஸை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னான். ஸோ நமக்கு ரொம்ப வெக்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவன் சொன்னான், நீ வந்து ஒரு புதிய சேனல் ஸ்டார்ட் பண்ணு, ஓன் கண்டென்ட்டை போடு, நீ வந்து சத்தியமாக க்ரோ ஆவேன்னு சொன்னான். நானும் எனக்கு என்னெல்லாம் வரும்னு சொல்லிட்டு யோசித்தேன். ஸோ குக்கிங் வருமா, இல்லை விலாகிங் வருமா, எல்லாமே யோசித்தேன். ஸோ ஆனால் நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் இந்த யூடியூப் ஜேர்னியில். காப்பிரைட்னா என்ன, கிளைம்னா என்ன, ஸ்ட்ரைக்னா என்ன, ரீயூஸ்ட்னா என்ன, இது போன்ற பல்வேறு விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். ஒவ்வொன்றுத்தையும் கற்றுக்கிட்டு அதையே நான் மக்களுக்கு சொல்ல ஆரம்பித்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னால் நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. நானும் வந்து நிறைய க்ரோ பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக யூடியூப் ஓப்பன் பண்ணி நம்ம எல்லா வீடியோ போட்டாலும் சக்ஸஸ் ஆக முடியாது. அதுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்குது. மக்களை என்கேஜிங்காக வச்சுக்கணும். ஆவரேஜ் வியூ டூரேஷன், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா click through rate, thumbnail, shorts எப்படி அப்லோட் பண்ணுறது, ஷார்ட்ஸில் நிறைய அப்டேட் வந்திருக்கு. இந்த யூடியூப் லைவில் எப்படி வந்து லைவ் போஸ்ட் பண்ணலாம், சைலண்ட் லைவ் போட்டால் பெஸ்ட்டா, இல்லை ஃபேஸ் காட்டி போட்டால் பெஸ்ட்டா, இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. கம்யூனிட்டி போஸ்ட் போடலாமா, டோட்டல் யூடியூப் சிஸ்டம் எப்படி செயல்படுது செயல்படுது அல்காரிதம் எப்படி செயல்படுது, ஏர்னிங்ஸ் எப்படி வருது, யூடியூப் சேனல் வந்து அப்ளை பண்ணும்போது என்னென்ன கேட்பாங்க, நெக்ஸ்ட்டு அப்ளை பண்ணதுக்கப்புறம் என்னென்ன நம்ம சப்மிட் பண்ண வேண்டும், இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்குங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஒரு லெசனபிளாக நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் வேறு சேனலில் கூட கன்வே பண்ணி பார்த்துட்டு வாங்க. ஸோ டுவெல் தௌசண்ட் பே பண்ணிவிட்டு எல்லாமே வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நம்ம சேனலில் லிமிட்டடாக ஒன் டபுள் நைன் பேக்கேஜ் தான் வச்சுருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் சேனலை க்ரோ பண்ணிக்க நிறைய டிப்ஸ் இருக்குது, பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மிஸ்டேக்லாம் பண்ணவே கூடாது. என்னென்னா, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண உடனே நம்மளுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்கணும்னா பொறுமையாக இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவோம், இப்போது ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் உடனே ஃபோன் பண்ணுவோம், மச்சான் நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுடா. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்போம், ரிலேஷன் கிட்ட கேட்போம், எங்கேயாவது கோவிலுக்கு போனால் கேட்போம், எங்கன்னா பஸ்ஸில் போனால் கேட்போம். இந்த மாதிரி அங்கங்கே சப்ஸ்கிரைப் வாங்கிடுவோம். இதனால நம்ம சேனல் டோட்டலாக க்ரோ ஆகாதுங்க. Because யூடியூப்லேயே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் போகணும், ரெக்கமெண்டடில் போகணும், சஜஸ்டடில் போகணும், யூடியூப் ப்ரௌசரில் போகணும், இது போல் நோட்டிஃபிகேஷனில் போகணும். அதை தவிர்த்து நம்மளே கேட்டு கேட்டு பண்ணால் என்ன ஆகும்னா, நீங்கள் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் மட்டும்தான் சிலர் பண்ணுவாங்க, உங்கள் வீடியோ பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் வந்து உங்கள் சப்ஸ்கிரைபரே உங்கள் சேனலை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வியூஸை கொடுக்க மாட்டாங்க. இது போன்ற நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு சில விஷயத்தை மட்டும்தான் நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக யூடியூப் பற்றி நீங்கள் க்ரோ பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா எண்பத்தி ஒன்பது நானூற்றி அறுபது பதினாலு ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.